மகனை எதிர்த்து போட்டியிட்ட ஒரே காரணத்திற்காக SRM ஹோட்டலை மூட திமுக முயற்சி, annamalai கடும் தாக்குதல். பாஜக மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திருச்சியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் SRM ஹோட்டலை மூடும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. SRM hotel குழுமத்தின் நிறுவனர் பாரிவேந்தர் பெரம்பலூர் தொகுதியில் திமுக அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேருவை எதிர்த்து போட்டியிட்ட காரணத்துக்காக பழிவாங்கும் நடவடிக்கையில் திமுக ஈடுபட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான இடத்தை 1994ஆம் ஆண்டு முறையாக குத்தகைப்பட்டு சுமார் 30 ஆண்டுகளாக ஹோட்டல் நடத்தி வரும் SRM குழுமத்தை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது. SRM நிறுவனம் குத்தகை காலத்தை நீட்டிய கோரி 3 முறை மனு அளித்தும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் புறக்கணித்து வந்திருக்கிறது திமுக அரசு. எனவே இது தொடர்பாக SRM குழுமம் நீதிமன்றத்திடம் முறையிட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கையில் திமுக அரசு உள்நோக்கத்தோடு மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கை நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். திமுக ஆட்சியில் அதன் நிர்வாகிகள் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவது வாடிக்கையானது. காலகாலமாக சில நில ஆக்கிரமிப்புகளும் கட்ட பஞ்சாயத்து அத்துமீறல்களும் திமுக ஆட்சியின் ஒரு அங்கமாகவே விளங்கி வருகின்றன. அரசியல் காரணங்களுக்காக மற்றவர்களை பழிவாங்குவது திமுகவுக்கு வழக்கமானது. சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட்டணிக்கு வரவில்லை என்பதற்காக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் மண்டபத்தை இடித்து பழி தீர்த்து கொண்ட திமுக இன்றும் திருந்தவில்லை என்பதையே தற்போது திருச்சி SRM ஹோட்டலை கைப்பற்ற நினைக்கும் முயற்சி நிரூபிக்கிறது. சாமானிய பொதுமக்கள் நீதிமன்றம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை சிதைப்பதைப் போல நடந்து கொள்ளும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். வழக்கு நிலுவையில் இருக்கையில் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயல்படும் இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கையை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.